அரை மணி நேரம் தான் சுருக்கம் ஃபெஸ்டிவல்லாம் ஒரு வயசானவங்க ஒன்றும் ஆர்வம் இல்லாமல் சில பேர் தூங்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக இவங்க எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். இங்கே வந்திருக்கிற உங்களில் உடலுக்கு வேண்டாதது அப்படிங்கிறத விடக்கூடாதுன்னு நீங்கள் ஒத்துக்குவீங்க, வள்ளலார் அதான் சொல்லியிருக்காரு. நீங்கள் அத்தனை பேர் நாளையிலிருந்து பாலை முழுசா நிறுத்துவீங்கன்னு கையை தூக்குங்கன்னு ஒருத்தருமே தூக்கு. பாலத்தை நான் வந்து கறியை விடுங்கன்னு சொல்லல, மற்றதை விடுங்கன்னு சொல்ல, சமையல் விடுங்கன்னு சொல்லல, பாலை மட்டும் விடுங்க. ஏன்னா பால் நிறைய பேர் சைவ உணவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களையே நிறைய பேர் நினைப்பீங்க பால் சைவம் தானே அப்படின்னு. பால் அசைவம் எப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தை எடுத்து ஒரு கறியை சாப்பிடாத ஒரு சைவ உணவுக்காரரை கசாப்பு கடை கூட்டிட்டு போய் அந்த வாழைப்பழத்தை அந்த முறை ஆட்டுல நல்லா தேய்ச்சி கட்டி சாப்பிடுங்கன்னா சாப்பிடுவாங்களா? யாரும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் பால் வந்து ஒரு மாட்டுலேயோ எருமையிலையோ ஆட்டுலேயோ சதக்குள்ள ஊறி அந்த காம்பும் சதை அதுக்குள்ள வந்து வெளியே வருது. இது எப்படி சைவ உணவுன்னு சொல்றது? ஒன்று ஆன்மீக வழியில் விஸ்தத்து, இன்னொன்று வந்து ரெண்டாவது அறிவியல் வழியில் பார்த்தோம்னா பால் மாட்டுப்பாலோ எருமை பாலோ அதை அயானிக் லோடுன்னு சொல்றது. கிட்னிக்கு சிறுநீரகத்துக்கு அது எவ்வளவு சுமை கொடுக்கறதுங்கிறது உடற்கூறியல்ல அயானிக் லோடு அப்படின்னு சொல்றது. அந்த அயானிக் லோடுங்கிறது மாட்டுப்பால் எருமைப்பாலில் வந்து நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் இருக்கு. இதை வந்து வளராத ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு சிறுநீரகம், குழந்தை சிறுநீரகம் இதை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ அன்றைக்கு இருந்தே விதை விதைச்சிடுறாங்க சிறுநீரக நோய்க்கு. ஆனால் அதே நேரத்தில் தாய்ப்பால் வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு அயானிக் லோடு. அதைத்தான் அந்த முதிராத சிறுநீரகத்திலிருந்து முற்றிய சிறுநீரகமும் சரி பண்ண முடியும். அதுக்காக தான் ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு சில சமயம் அஞ்சு வயசு கூட இயற்கை அப்படி வச்சிருக்கு. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு அது இந்த காலத்தில் நிறையா தாய்மார்கள் குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு மாதம் கூட பால் கொடுக்கறதில்லை, சில பேர் பிறந்தன்னைக்கிறதே கொடுக்கறதில்லை. அப்புறம் எதுக்கு அவங்க தாயாக இருக்கிறாங்க, எதுக்கு குழந்தைய பெற்றாங்கன்னு தெரியல. குழந்தைங்க இருக்கிற ஒரே ஒரு உரிமை தாய்ப்பால், அதையும் கொடுக்கறதில்லை நிறைய பேர். இதுக்கு எல்லாமே அறிவியல் துணை போகுது. இது it is equal to breast milk அப்படின்னு, தாய்ப்பாலுக்கு இணையானது இந்த பால் அப்படின்னு எல்லாம் சொல்கிறேன். இது நம்மளை ஏமாத்துறது, காதில் பூ வைக்கிறது. இதுக்கு தான் எல்லாம் ஓ அப்படியா. இன்னும் சொல்ல போனால் சமயத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த சித்தா சிவராமன் அந்த பேர் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன்.